भास्करीं बिल्वनिलयां वरारोहां यशस्विनीं वसुन्धरां उदाराङ्गां ஹரிணீம் ஹேம மாலினீம்.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் எண்பத்தி மூன்றாவது திருநாமம் ஹரிணி என்பது. வேதத்திலே நிஷங்கிணி என்று ஒரு பகுதி இருக்கிறது. அந்த நிஷங்கிணி என்ற பகுதி என்ன செய்கிறது என்றால், திருடர்களுக்கெல்லாம் பெருமாள் தான் தலைவன்னு சொல்றது. திருடர்களை ஏழு விதமாக பிரிக்கிறது. இந்த ஏழு விதமான திருடர்களுக்கும் பெருமாள் தான் தலைவராம். என்னப்பா இது, ஏதாவது நல்ல விஷயம் உபன்யாசம் பண்ணுவேன்னு பார்த்தா திருடர்களுக்கெல்லாம் பெருமாள் தான் தலைவர்னு சொல்றியேன்னா, வேதம் எந்த கண்ணோட்டத்தில் சொல்கிறதுங்கிறத பாருங்கள். ஏழு விதமான திருடர்கள், அதை லிஸ்ட் அவுட் பண்ணி ஒத்தொத்தருக்கும் பெருமாள் தலைவருங்கிறது. முதல் வகை திருடர் யாருன்னா, வேதம் சொல்கிறது, இதெல்லாம் வேத மந்திரம். நம ககுபாய நிஷங்கிணே ஸ்தேனானாம் பதையே நமஹா. ஸ்தேனானாம் பதி. இந்த ஸ்தேனானாம் பதினா ஸ்தேனர்கள்னு யாருக்கு பேருனா முகமூடி கொள்ளைக்காரர். முகமூடி கொள்ளைக்காரர்களுக்கெல்லாம் பெருமாள் தான் தலைவராம். எப்படின்னு கேட்கிறேளா, பெருமாள் என்ன பண்றார், எல்லாருக்கும் அவர் முகத்தையே காட்டுறது இல்லை, அவர் கதைகளை நிறைய கேட்க வைக்கிறார். நம்ம சங்கரா தொலைக்காட்சி, Kavasam Konnect, இது போன்ற யூடியூப் சேனல்கள், அடியன் கூட டாக்டர் வெங்கடேஷ் உபன்யாசம்ஸ் நம்ம யூடியூப் சேனல் கூட இருக்கு. அப்ப இதுல எல்லாம் என்ன பண்றார், பகவானை பற்றிய கதைகளை எல்லாம் கேட்க வைக்கிறார். கேட்டு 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 காது வழியா உள்ள பூந்து உள்ளத்தை திருடின்னு போயிடுறார். அப்போ முகத்தையே காட்டுறது இல்ல, கதையைத்தான் கேட்க வைக்கிறார். கதையை கேட்க வச்சு உள்ளத்தை திருடின்னு போயிடுறார் இல்லையா? நீங்களும் ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள் கேட்டீர்கள். இப்போது நூறு திருநாமங்கள் நூறு திருக்கதைகள் கேட்கிறீர்கள். அடுத்தபடியாக தினந்தோறும் திவ்ய பிரபந்தம் கேட்க உள்ளீர்கள். கேட்க வச்சே உள்ளத்தை திருடுறார் இல்லையா? முகத்தையே காட்டாம திருடக்கூடிய முகமூடி திருடன்னா நம்பர் ஒன் பெருமாள் தான். ஆனா எதை திருடுறார்? நம்ம உள்ளத்தை திருடின்னு போயிடுறார். அதனால முகமூடி கொள்ளையர்களுக்கெல்லாம் பெருமாள் தான் தலைவர்னு இந்த கான்டெக்ஸ்ட்ல வேதம் சொல்றது. ரெண்டாவது, தஸ்கராணாம் பதையே நமஹா. தஸ்கராணாம் பத்தினா முகத்தை காட்டி திருடுவோர்களுக்கு தலைவர். ஸ்தேனானாம் பத்தினா முகத்தை காட்டாமல் முகமூடி கொள்ளை அடிப்பவர்களுக்கு தலைவர்.
தஸ்கராணாம் பத்தினா முகத்தை காட்டி திருடுவோர்களுக்கும் அவர் தான் தலைவராம். எப்படின்னு கேட்கிறாளா? இப்ப முகத்தை காட்டி திருடுவோர்னா நேரா ஆள் அடையாளத்தோட வரான், கத்தியை நீட்டுறான், என்னென்ன கையில கழுத்துல காதுல இருக்கோ எல்லாத்தையும் போடுங்கிறான், கொண்டு போறான் இல்லையா? முகத்தை காட்டி திருடுறவன் அவளுக்கும் பெருமாள் தான் தலைவரான். ஏன்னா கோவில்ல அழகான அர்ச்சாவதார திருமேனியோடு இருந்துட்டு முகத்தை காட்டி அந்த அழகால மயக்கி உள்ளத்தை திருடின் விடுறாரு இல்லையா? அப்ப முகத்தை காட்டி அழகை காட்டி திருடுவோர் அதால் அவளுக்கும் அவர் தான் தலைவர். அதனால தஸ்கராணாம் பதயே நமஹா. அடுத்து மூணாவது யாருன்னா ஸ்தாயூனாம் பதயே நமஹா. ஸ்தாயூனாம் பத்தினா வேலைக்காரன் மாதிரி நடிச்சு திருடுறவனா, அவனுக்கு தான் ஸ்தாயூன்னு பேரு. அதாவது நம்ம வீட்டுல பணியாளர் போல் வருவார். அதுக்காக எல்லா பணியாளர்களையும் குத்தம் சொல்றோம்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா நாட்டுல வந்து டாலரன்ஸ் லெவல் ரொம்ப கம்மியா இருக்கு. நம்ம எத்தையோ ஒண்ணு சொல்ல போக யாராவது கோபித்து கொண்டு பாருங்க பணியாளர்லாம் திருடுறாருன்னு உபன்யாசம் பண்ணிட்டாருன்றுவாங்க. அப்படியெல்லாம் நாம சொல்லவே இல்லை. எங்கேயோ ஒரு இடத்துல யாரோ ஒரு பணியாளர் யாராவது பணியாளர் போல் வந்து இருக்கலாம், அவர் அந்த இடத்துல திருடி இருக்கலாம் இல்லையா? அப்ப அந்த மாதிரி பணியாளர் போல் வேடமிட்டு வீட்டுல உள்ள பொருளை ஒருத்தர் திருடின்னு போறாருன்னா அவளுக்கும் தலைவர் பெருமாள் தானோ. ஏன்னு கேட்கிறேடா, நம்ம கிட்ட அப்படிதான் வருவாராம். நான் உனக்காக தூது போட்டுமா, பஞ்சவர்களாகிய பாண்டவர்களுக்காக நான் தான் பாண்டவ தூதன் தூது போறேன்னு வந்தார். அர்ஜுனனுக்கு தேரோட்டுறேன்னு வந்தார். யசோதை உரலோடு கட்டி போட்டா கட்டுண்டு கிடக்கேன்னு இருந்தார். அப்ப நம்ம பணியாளர் நாம சொல்றதை கேட்கிறாரோ இல்லையோ, அதுக்கு மேல பெருமாள் நம்முடைய பணியாளர் போல் வந்து நாம சொல்றதெல்லாம் கேட்கிறார். ஆஹா சொல்றதெல்லாம் கேட்கிறாரேன்னு நினைக்கும் போதே உள்ளத்தை திருடின்னு விடுறார். அதனால நமக்கும் கிட்டத்தட்ட பணியாளன் போல் நடித்து நாம் சொன்னதையெல்லாம் செய்து உள்ளத்தை திருடி செல்பவன் பகவான். அதனால வேலைக்காரனா நடிச்சு திருடுறவாளுக்கும் பெருமாள் தான் தலைவர். ஸ்தாயூனாம் பதையே நமஹா. அதுக்கப்புறம் பாருங்கள் நாலாவது ஆரண்யானாம் பதையே நமஹா. ஆரண்யானாம் பத்தினா என்ன அர்த்தம்னா காட்டில் இருந்து, காடு மலைகள்ல இருந்து திருடுவோர்களுக்கெல்லாம் பெருமாள் தான் தலைவர். ஏன்னா சில சமயம் சொல்லுவாங்க இல்லையா, காட்டு மார்க்கத்துல போகாத, காட்டுல திருடன் இருப்பான், திருடன் எதையாவது வழிப்பறி பண்ணிடுவான்னு சொல்லுவாங்க. அந்த காட்டுல இருக்கிற திருடர்கள், மலையில இருக்கிற திருடர்கள் எல்லாருக்கும் பெருமாள் தான் தலைவராம். ஏன்னா அவர் நிறைய ஆரண்யம் காடுன்னு பெயர் பெற்ற க்ஷேத்திரங்கள்ல எழுந்தருளி இருக்கார் இல்லையா. இப்ப திருவல்லிக்கேணி க்ஷேத்திரத்தை பிருந்தாரண்யம்னு சொல்றோம். நைமிசாரண்யம்ங்கிற க்ஷேத்திரத்துல அதையே வந்து ஒரு காடு, அந்த காட்டையே தன் திருமேனியாக கொண்டு பெருமாள் எழுந்தருளி இருக்கிறார். அது போல ராமாவதாரத்துல தண்டகாரண்யத்திலே எழுந்தருளினார். இது போல பிருந்தாவனம், கிருஷ்ணன் மாடு மேய்த்த இடத்தை பிருந்தாவனம்ங்கிறோம், அது ஒரு காடு. இப்படி பல காடுகள்ல, ஏன் திருவேங்கட மலை, அங்கேயே மலை காடுகள் தான். அகோபிலம், சிங்கவேள் குன்றம், அங்கேயும் காட்டுப்பாதை தான். அப்ப இது போன்ற காடுகள்ல சீரிய சிங்கம் போல ஒளிஞ்சின்னு இருந்து உள்ளத்தெல்லாம் திருடின்னு போயிடுறாரு இல்லையா. அதனால காட்டுல ஒளிஞ்சிருந்து திருமலை, அகோபிலம் உள்ளிட்ட மலைகள்ல ஒளிஞ்சின்றது, ஏன் அழகர் மலை, நம்ம திருமாலிருஞ்சோலை மலை இருக்கே, இப்படிப்பட்ட இடங்கள்லாம் ஒளிஞ்சின்னு இருந்து மலையிலையும் காட்டுலையும் இருந்து திருடுறவாளுக்கும் அவர் தான் தலைவர். அதனால ஆரண்யானாம் பதையே நமஹா நாலாவது. அஞ்சாவது என்ன பண்றாராம், முஷ்ணதாம் பதையே நமஹா. இந்த முஷ்ணதாம் பத்தினா பிக் பாக்கெட் அடிக்கிறவான்னு அர்த்தம் நம்ம பாஷையில சொல்லணும்னா. அதாவது முஷணம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நமக்கே தெரியாம நம்ம பொருளை கொண்டு போறது.
இதுக்கு முன்னாடி நாலு சொன்னோமே, அதை கொஞ்சம் கவனித்து பாருங்கள். முதல் வகை முகமூடி கொள்ளையர்கள். அவன் கொள்ளையடிக்கிறாங்கிறது தெரியும், முகத்தை காட்ட மாட்டான். ரெண்டாவது வகை முகத்தை காட்டக்கூடிய கொள்ளையர்கள். மூணாவது வகை அங்கேயும் ஆள் தெரியும், வேலைக்கார மாதிரி வந்திருப்பான், கொள்ளையடிச்சுன்னு போயிடுவான். ஆஹா இவன் தான் கொள்ளையடிச்சானான்னு அப்புறம் யோசிப்போம். நாலாவது வகை காட்டுல ஒளிஞ்சிருப்பான், அந்த பக்கம் போனா திருடிடுவான். இவரும் அந்த மாதிரி காட்டுல கோவில்ல எழுந்தருளி இருப்பார், போனோம்னா பக்தனாக ஆக்கிடுவார். அஞ்சாவது எப்படின்னா முஷ்ணதாம் பத்தினா இது நமக்கே தெரியாது. அப்ப அதாவது பஸ்ல நம்ம போயிட்டே இருப்போம், பல பேசஞ்சர் கூட இருப்பாங்க. திடீர்னு டிக்கெட்டுன்னு கண்டக்டர் கேட்கும் போதுதான் பை கையை பையில விட்டு பார்ப்போம், பையில பர்ச காணும், எங்கடா போச்சு? கைகளை தோளில் போடுகிறான், அதை கருணை என்றவன் கூறுகிறான், பைகளில் எதையோ தேடுகிறான், கையில் பட்டதை எடுத்து ஓடுகிறான், எங்க போனான்னு தெரியாது. அந்த மாதிரி நமக்கே தெரியாம எங்க அடிச்சான் எப்ப அடிச்சான்னு தெரியாம நம்ம பொருளை கொண்டு போறானே, அதுக்குத்தான் முஷணம்னு பேரு. முஷ்ணதாம் பதகே நமகான்னா இப்படி பிக் பாக்கெட் அடிக்கிறவாளுக்கெல்லாம் பெருமாள் தலைவரான். ஏன்னா எப்ப எங்க நம் பாபங்களை அவர் திருடுறாருன்னு நமக்கே தெரியாது. நம்ம பாபங்களை எல்லாம் அபகரித்து நம்மை தூய்மையாக்கிடுவாராம். இதற்கு உதாரணம் உண்டானா ஸ்ரீமுஷ்ணம் என்ற க்ஷேத்திரம் தான் உதாரணம். அந்த ஊருக்கே ஸ்ரீமுஷ்ணம்னு பேரு, முஷணம் பண்ற ஊர். என்னன்னா நீங்க ஸ்ரீமுஷ்ணத்துக்கு போயிட்டேன்னா நமக்கே தெரியாதான், ஏதோ ஊருக்கு போனோம், வராக பெருமாளை சேவிச்சோம் வந்தோம்னு நினைச்சுட்டு இருப்போம். ஆனா ஸ்ரீமுஷ்ணம் போயிட்டு வர நேரத்துல எங்க போச்சுன்னு தெரியாது, நம்ம பாபங்கள் எல்லாம் அந்த பெருமாள் பிக் பாக்கெட் அடிச்சிருவாராம். அதனால நம் சொத்தாகிய பாபங்களை நமக்கே தெரியாம அபகரிச்சுன்னு போயிடுறார். அதனால பிக் பாக்கெட் அடிக்கிறவாளுக்கும் முஷ்ணதாம் பத்தையே நமஹா, அவளுக்கும் பெருமாள் தான் தலைவர். அடுத்து சொல்றது வேதம் பிரகிருந்தானாம் பதயே நமஹா. பிரகிருந்தானாம் பத்தினா கொலை செய்து கொள்ளையடிப்பவர்கள். இது வரைக்கும் கொள்ளையடிச்சவ யாரும் கொலை பண்ண மாட்டா. மீண்டும் சொல்றேன், இதெல்லாம் லிட்ரல் சென்ஸ்ல தயவு செஞ்சு எடுத்துன்றாதீங்கோ, பெருமாள் கண்ணோட்டத்துல மட்டும்தான் பார்க்கணும். கொலை பண்ணி கொள்ளையடிக்கிறவாளுக்கும் பெருமாள் தான் தலைவராம். ஏன்னா இதுவரை பார்த்த அஞ்சு பேர் கொல்ல மாட்டா. இந்த ஆறாவது பிரகிருந்தானாம்னு சொல்லியிருக்கே, அந்த பிரகிருந்தர்கள்ங்கிறவா அவ கொள்ளை கொலையும் பண்ணிட்டு பொருளையும் கொள்ளையடிச்சுன்னு போவா. இவாளுக்கும் பெருமாள் தான் தலைவராம். ஏன்னா அவர் என்ன பண்றார், இந்த பூதனை, சகடாசுரன், திருணாவர்த்தன் இது போல தீய சக்திகள்லாம் வராளே, அவளை கொன்னு அந்த ஜீவாத்மாவை கொண்டு போயிடுறார். அவ ஜீவாத்மாவுக்கு மோட்சம் கொடுத்துடுறேன்னு. அப்ப கொலை பண்ணி கொள்ளையடிக்கிறார். அசுரர்களை வதம் செய்து அவர்களை கொண்டு சென்று விடுகிறார், மோட்சமே கொடுத்துடுறார். அதனால கொலை செய்து கொள்ளையடிப்பவர்களுக்கும் பெருமாள் தான் தலைவர். ஃபைனலா ஏழாவதா ஒண்ணு சொன்னது, குலுஞ்சானாம் பதயே நமஹா. குலுஞ்சானாம் பத்தினா குலுஞ்சர்கள்ங்கிறவா யாருன்னா வீடு நிலம் இதெல்லாம் அபகரிக்கிறவா. த லேண்ட் கிராபிங் கேஸ் இதெல்லாம் நிறைய பாக்குறோம் இல்லையா? இந்த வீடு நிலம் இதையெல்லாம் அபகரிப்பவர்கள், இவாளுக்கெல்லாம் தலைவர்களுக்கு குலுஞ்சர்கள்னு பேரு. அவ எல்லாருக்கும் தலைவர் யாருன்னா பெருமாள் தானோ. அப்ப முகத்தை காட்டி கொள்ளையடிக்கிறதும் அவர்தான், முகத்தையே காட்டாம கதை கேட்க வச்சு உள்ளத்தை கொள்ளையடிப்பதும் அவர்தான், இந்த காடு மலைன்னு எழுந்தருளி இருந்து கொள்ளையடிப்பதும் அவர்தான், நமக்கே தெரியாம ஒரு பணியாளன் போல எளிமையோடு வந்து உள்ளத்தை கொள்ளையடிக்கிறதும் அவர்தான்.
எல்லாத்துக்கும் மேல நம்ம பாபங்களையே பிக் பாக்கெட் போல காணாமல் போகச் செய்வதும் அவர்தான். அசுரர்களை கொலை செய்து அவர்களை கொள்ளையடித்து செல்வதும் அவர்தான். நம் உள்ளம் என்னும் நிலத்தை, வீட்டை கொள்ளையடிக்கிறார், நிலத்தை கொள்ளையடிக்கிறார்னா நம்ம வீடு நிலம்னு அர்த்தம் இல்லை, நம்ம உள்ளம் தான் அந்த வீடு. இதுதான் தெய்வம் தந்த வீடு நமக்கு. இந்த உள்ளம் என்னும் வீட்டை மொத்தமா அபகரிச்சுடுறார். உள்ளத்துல ஒரு சின்ன இடம் பெருமாளுக்கு கொடுத்தா போறோம், உள்ளத்தை மொத்தமா அவர் எடுத்துன்னு போயிடுவாராம். அதனால நில அபகரிப்பு, வீட்டை திருடுபவர் அவளுக்கும் பெருமாள் தான் தலைவர். அதனால ஏழு வித திருடர்களுக்கும் அவர் தான் தலைவர்னு சொல்லியிருக்கு. ஸ்ரீரங்கத்துல ரங்கநாதன் படுத்துன்னு இருக்கார். பக்கத்துல ஸ்ரீரங்கநாச்சியார் சொன்னாலாம், என்ன சுவாமி நீங்க தான் ஏழு வித திருடர்களுக்கும் தலைவரா அப்படின்னு கேட்டாலாம். அப்போ படுத்துன்னு இருக்க ரங்கநாதன் ரங்கநாயகியை பார்த்து சொன்னாராம், ஆமாமா வேதம் சொல்லித்து ஏழு வித திருடருக்கும் நான் தான் தலைவர்னு, ஆனா நீ என்னை விட கெட்டிக்காரின்னாராம். ஏன்னு கேட்டாலாம் ஸ்ரீரங்க நாச்சியார். ஆமா, நான் அடியார்களுடைய பாப்பங்களெல்லாம் ஏதோ ஒரு வகையில திருடின்னு போலான்னு நான் திருடின்னு இருக்கேன், அடியார்களுடைய உள்ளங்களை திருடின்னு இருக்கேன். ஆனா ரங்கநாயகி நீ என்ன தெரியுமா பண்ணிட்ட, என் உள்ளத்தையே திருடி விட்டாய். அப்போ மத்தவாளோட உள்ளத்தெல்லாம், பக்தர்களின் உள்ளத்தெல்லாம் நான் திருடுறேன், என் உள்ளத்தையே நீ திருடிட்டேன்னா என்னை விட பெரிய தீஃப், என்னை விட பெரிய திருடன் என்று சொன்னால் உன்னைத்தானே சொல்ல வேண்டும் என்று அப்படி ஒரு நகைச்சுவையோடு ரங்கநாதன் ரங்கநாயகி தாயாரை பார்த்து சொன்னாராம். அதனாலதான் தாயார் ஹரிணி என்று அழைக்கப்படுகிறாள். ஹரிணி என்றால் அபகரித்து செல்பவள்னு அர்த்தம். ஹரிணிக்கு இன்னும் பல அர்த்தங்கள் உண்டு. பட் இந்த கான்டெக்ஸ்ட்ல டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி விளக்கிறார். ஹரத்யகம் பக்தஜனஸ்ய தேவஹா ஹரிஸ்தத கேசவ ஏஷ நாம்னா தஸ்யாபி சித்தம் ஹரதீதி லக்ஷ்மீஹி ஹரிணி அபிக்யா மகிதா விபாதி. ஹரி அப்படின்னா திருடுபவர்னு அர்த்தம். பெருமாளுக்கு ஹரிஹி என்று திருநாமம் உண்டு. ஏன்னா திருடர்களுக்கெல்லாம் அவர் தான் தலைவர். அதனால ஹரின்னு பெருமாள் அழைக்கப்படுறார். தாயார் ஹரிணின்னு அழைக்கப்படுறாள். ஏன்னா எல்லார் உள்ளத்தையும் எந்த பெருமாள் திருடுறாரோ அந்த பெருமாளுடைய உள்ளத்தையே திருடி சென்று விடுகிறாளாம் தாயார். அதனால அவள் ஹரிணி என்று தாயார் அழைக்கப்படுகிறாள். இதுதான் லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் எண்பத்தி மூன்றாவது திருநாமம். இதை ரெக்கார்ட் பண்ணலான்னு உட்காந்தேன். அடியனுடைய மனைவிக்கும் இதே பேர் தான். அதனால அவங்க கேட்டாங்க, ஓ என் பேருக்கு அர்த்தம் சொல்ல போறீங்களான்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், அந்த அர்த்தம் உனக்கே தெரியும். தாயார் பெருமாளுடைய உள்ளத்தையே கொள்ளை கொண்டு போகும்போது நம்ம உள்ளத்தை கொள்ளை கொள்வதெல்லாம் உனக்கு பெரிய விஷயமா? அதனால ஹரிணி அப்படி உள்ளத்தை கொள்ளை கொள்பவள். ஹரிணி அப்படின்னா அபகரித்து செல்பவர்னு அர்த்தம். பெருமாளுடைய உள்ளத்தையே அபகரித்து செல்பவள் தாயார். அதனால ஹரிணி என்று அழைக்கப்படுகிறாள். எண்பத்தி மூன்றாவது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து எல்லா திருடர்களுக்கும் தலைவனான ரங்கநாதனுடைய உள்ளத்தையே கொள்ளை கொண்ட ஸ்ரீரங்கநாயகி தாயாரை தியானித்துக் கொண்டு ஹரிண்யை நமஹா ஹரிண்யை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நம்ம உள்ளத்தையும் பாவங்களையும் எல்லாத்தையும் பெருமாள் அபகரித்து செல்லும்படி தாயார் பார்த்துக் கொள்வாள். நன்றி, வணக்கம்.